இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் திரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரைஃபேசன் வங்கி ஏடிஎம் வெடிவைத்து தகர்ப்பு, ஆர்கோவில் பரபரப்பு சம்பவம். திருடுவதற்காக பூட்டிய கதவினால் உட்புக முயற்சி, கழுத்து நசங்கி பலியான சிறுவன். சென்காலன் ராப்பஸ்வில் ஜோனா பகுதியில் ஒரே இரவில் பன்னிரண்டு கார்கள் உடைப்பு. சுவிட்சர்லாந்தில் அகதிகளுக்கு வெளியான மகிழ்ச்சியான செய்தி, பல மில்லியன் ஒதுக்கீடு. வயதான பெண்ணை தாக்கிவிட்டு கொள்ளை, பாசல் போலீசாரால் இருவர் கைது. சொலத்தோன் கண்டோனில் பெட்ரோல் நிலையத்தில் கொள்ளை, ஊழியர் மீது தாக்குதல். சுவிஸ் ரயில் சேவையில் வரப்போகும் மாற்றங்கள், தேசிய ரயில்வே புதிய திட்டம். பக்கத்து வீட்டு நபரை பாலியல் தொந்தரவு செய்த பெண், ஆர்கவில் வினோத வழக்கு.
சூரிச் நகரில் உலகில் எங்கும் காண முடியாத சாரி டிசைன்களின் அணிவகுப்பிற்கு தயாராகுங்கள். கபி சில்கின் மாபெரும் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதிரடி மலிவு விற்பனை மறந்து விடாதீர்கள். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளிச் செல்லும் மலிவு விலையில் இந்த அருமையான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஜோசப் ஸ்திராச எண்பத்தி ஒன்று எட்டாயிரத்தி ஐந்து ஜூரிச். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு.
சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு தொடர்பு. மேலும் இது போன்ற பிரதான சுவிட்சர்லாந்து செய்திகளை அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள்.